ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெடிக்கல் ஷாப்புக்கு டேப்லெட் வாங்க போயிருந்தேன். என்னமோ வச்சுருக்காங்களேன்னு பார்த்தா நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட கமர்கட்டு அதை அழகாக பேக்கிங் பண்ணி ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க. இப்போது பார்க்கும்போது நான் 90s மெமரிஸ்லாம் வந்துருச்சு எனக்கு. நம்ம சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போவோம் பாருங்கள், அப்பா கொடுக்க 1 ரூபா 2 ரூபா காசில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன தான் ஃபாரின் சாக்லேட்டு அது இதுன்னு பிள்ளைங்க சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிட்ட அந்த கமர்கட்டுக்கு வராது. இன்னும் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறது தான் பெருமை. என் பசங்களுக்கு சொன்னேன், நீங்கள்லாம் இன்றைக்கி விதவிதமாக சாப்பிட்றீங்க, நாங்கள் சாப்பிட்ட ஃபாரின் சாக்லேட்னால் அது இது தான் சொல்லுவோம். நம்ம ஊர் சாக்லேட்டு நல்லா தேங்காய் மண்டவெல்லத்தில் செய்கிறது சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போதே ஆசையாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டப்ப 50 பைசாவுக்கு சாப்பிட்டோம். இப்போ ஒரு ஒன்று 2 ரூபான்னு விற்கிறாங்க. என் பசங்களுக்கு 5 வாங்கிட்டு வந்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.